ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரம்பூர் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் பார்த்துக்கிறோம். பெரம்பூர் பக்கத்தில் அகரம் இருக்கும். அகரத்தில் வந்து கொஞ்சம் வந்தீங்கன்னா பெரவள்ளூர் வரும். அங்கே வந்து எஸ்பிஎம் டிவிஎஸ் அப்படின்னு ஒரு பைக் ஷோரூம் இருக்குங்க. அது ஆப்போசிட்டில் தான் அந்த விநாயகர் வச்சுருக்காங்க. படுத்த மாதிரி இருக்கார், சூப்பராக இருக்கார் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக மஞ்சள்லேயே சூப்பராக செஞ்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க பொழுது. இத்தனை மஞ்சள் வச்சு கட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம். நல்லா கட்டி நல்லா விநாயகர் அழகாக செஞ்சுருக்காங்க. வந்து பாருங்கள், நல்லா இருக்குது விநாயகர். ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சத்யா ஷோரூம் கூட இருக்குங்க. எஸ்பிஎம் டிவிஎஸ் நீங்கள் லொக்கேஷன் போட்டால் வந்துடும். எஸ்பிஎம் டிவிஎஸ் பைக் ஷோரூமு அது ஆப்போசிட்டில் தான் அது இருக்குது. குழந்தைங்க எல்லாத்தையும் காட்டுங்க, நல்லா செஞ்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விநாயகர் வந்து கொளத்தூர் கங்கா தேட்டர் போகிற வழியில் இருக்குங்க. மூன்று முகம் கொண்ட விநாயகர் நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே அந்த இலை வச்ச விநாயகர் வச்சு ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. கிட்ட உங்களுக்கு காட்டுறேன் அந்த இலையெல்லாம் பாருங்கள். இதுவும் பிரம்மாண்டமாக இருக்குது. இதுலேயும் யாருன்னா கூட்டின்னு காட்டுங்க, வீட்டில் இருக்கிறவங்களாம் கூட்டின்னு காட்டுங்க. பார்க்காதவங்களாம் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பார்க்கும். குழந்தைங்க அழகாக பா ரசிக்கும். அது மாதிரி அழகாக இருக்குது விநாயகர். நல்லா அழகாக இதுவும் கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக அந்த இலையே வச்சு அந்த இலை மாதிரி விநாயகர் வச்சு கட்டி அழகாக பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்காங்க விநாயகரை. கையில் பார்த்தீங்கன்னா கலசம் வச்சுருக்காரு பாருங்கள், தும்பி கையில். நல்லா இருக்காருங்க அந்த பிள்ளையார் கூட. ஆனால் கூட்டம் செம்ம அலமோதுதுங்க. பாருங்கள், அந்த இலை இருக்க அந்த இதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். பிரம்மாண்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. மூன்று முகம் சும்மா அருமையாக செஞ்சுருக்காங்க. அடுத்து நம்ம கொளத்தூர் பூம்புகார் நகர் ஸ்டேட் பேங்க் அங்கே பக்கத்துலேயே இருக்குங்க அந்த விநாயகர். கொளத்தூர் பூம்புகார் நகர் ஸ்டேட் பேங்க்னு சொன்ன லொக்கேஷன் போட்டாவே உங்களுக்கு வந்து இந்த விநாயகர் இடத்துக்கு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா விநாயகர் ஃபுல்லாக விளக்கு மாதிரி ஒரு தட்டில் விளக்கு மாதிரி இருக்குங்க. அதில் செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, அருமையாக இருக்குது. இதையும் கூட்டு வந்து காட்டுங்க, நல்லா அருமையாக இருக்குது. ஒவ்வொரு விநாயகரையும் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க. எல்லா விநாயகருமே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்ற மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக நல்லா இருக்குது எல்லாமே. நான் காட்டுற இந்த நாலு விநாயகரும் அருமையாக இருக்குங்க. வந்து பாருங்கள், குடும்பத்தோட பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க வந்து பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மக்கள் கூட்டம் அலைமோதுங்க எல்லா இடத்துலையும் விநாயகர் பார்க்குறதுக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவில் ஓரளவுக்கு தான் தெரியும், நேரில் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பிஸ்கெட் விநாயகருங்க. பிஸ்கெட்லேயே ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. பிஸ்கெட்டை வச்சு விநாயகர் உருவாக்கியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்கன்ட்டு. பிஸ்கெட்லேயே நல்லா அருமையாக பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பிஸ்கெட்டில் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. எப்படி தான் பண்ணாங்கன்னு தெரில, நல்லாயிருக்கு. இந்த பிரம்மாண்ட விநாயகர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறைய வீடியோலாம் வரும். அவ்வளோ சூப்பராக பாருங்கள் விநாயகர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் friends. Thank you thank you friends.